ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல்ல ரீஷெடியூல் மேட்ச்சு நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் போட்டியே மழையினால் வந்து தடைப்பட்டது. ஸோ இப்போ வந்து CSK அணிக்கு இருபதாம் தேதி போட்டி இருக்க போகுது டெல்லியில். ஸோ இந்த போட்டி CSK அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. ஏன் முக்கியமான போட்டி அப்படின்னா அந்த பிளேயிங் லெவனை சோதனை பண்ணுறதுக்கான ஒரு தரமான போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ CSK கிட்டேருந்து சூப்பரான ஒரு இன்டென்டிவ் வந்திருக்கு. இந்த இன்டென்டிவ் வச்சு அடுத்தடுத்தது மேட்ச்சில் வந்து எப்படி ஆடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இந்த பிளேயிங் லெவனை தான் அடுத்த சீசனுக்கு செட் பண்ண போகிறாங்க அப்படின்றது கிளியராக வந்து அவங்களுடைய மைண்ட் செட்டில் வச்சிருக்காங்க. அதுக்கான பிளானை தான் இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. அதுக்கான பிளானில் தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் வந்து CSK இதுக்கு முன்னாடி எப்பயுமே எடுத்ததே கிடையாது. பட் இப்போ எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு வந்து திங்க் பண்ணியிருப்பாங்க, எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் கிளியராக தெரியுது. ஸோ மினி ஆக்ஷன் மாதிரி ஒரு ரெண்டு முக்கியமான பிளேயரை வந்து CSK எடுத்தாங்க. உர்வில் பட்டேல், டெவில் பிரீவ்ஸ் இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாருமே உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க கொண்டு வந்ததுக்கான எல்லா வேலையுமே பர்ஃபெக்டாக இந்த சீசனில் வந்து அவங்க பார்த்துட்டாங்க. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு போட்டிகளில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறில் பிளேயிங் லெவலில் ஒரு குவாலிட்டியான பிளேயர்ஸாக இவங்க இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு பெஸ்ட்டான பிளேயிங் லெவல் வந்து CSK நம்ம பார்ப்போம். ஸோ எந்த மாதிரி குவாலிட்டியான பிளேயர்ஸ் வந்து லெவன்ஸில் வச்சிருக்காங்க, CSK ஸ்ட்ரென்த் என்ன, அதே மாதிரி இந்த சீசனில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாப்பில் என்ன மிஸ் பண்ணாங்க, இரண்டாவது ஹாப்பில் வந்து என்ன கம்பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ CSK உடைய பெஸ்ட் பிளேயிங் லெவலில் வந்து ஏகப்பட்ட குவாலிட்டியான பிளேயர்ஸ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடைசி ஒரு நாலஞ்சு மேட்ச்சில் வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னும் இருக்கக்கூடிய அந்த இரண்டு போட்டிகளை பெஸ்ட்டான பிளேயிங் லெவனை வச்சு ப்ளே பண்ணிட்டு அடுத்த சீசனில் ஒரு குவாலிட்டியான டீமோட CSK அணி கம்பேக் பண்ண போகிறாங்க அப்படின்றது ரசிகருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த யார் யார் அந்த பெஸ்ட்டான பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். CSK உடைய இந்த சீசனில் வந்து மிகப்பெரிய ஒரு அந்த பாயிண்ட்டாக இருந்தது ஓப்பனிங் தாங்க. அந்த ஓப்பனிங்கில் மிகப்பெரிய ஒரு தடுமாற்றமாக இந்த சீசன் ஃபுல்லுமே CSK அணிக்கு இருந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ என்னடா இது ஓப்பனிங் வந்து செட்டே ஆகலே, ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட்டே மீண்டும் ஓப்பனிங் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமா, ஸோ டெவன் கான்வே ருத்ராஜ் காம்போவே செம்மையாக இருந்திருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கிற அளவுக்கு CSK ஓப்பனிங் செம்மையாக வந்து சொதப்பிட்டு இருந்தாங்க. ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவர் ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் தாங்க ஆடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கம்பேக் வந்து ரொம்ப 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 மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ என்னடா இது இப்படி போயிட்டுருக்கு, என்னடா நடக்க போகுது, ஸோ யாரா ஓப்பனிங் ஆட போகிறாங்க அப்படின்ற அளவுக்கு பேச பேசிட்டாங்க. ஸோ நம்ம ராகுல் திரிபாதியும் நம்ம ரச்சின் ரவீந்திரா தாங்க அற்புதமாக இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் அற்புதமான இன்னிங்ஸாக தான் இருந்துச்சு. நமக்கு எல்லாருக்குமே அது மோசமான இன்னிங்ஸாக வந்து காட்டிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு வழியாக வந்து இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு தரமான ஓப்பனிங் பேரை வந்து செட் பண்ணாங்க. ரச்சின் ரவீந்திராவை தூக்கிட்டு சயக்கர சைடை உள்ளே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயுஷ் மெத்தவையும் உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா CSK அந்த ஓப்பனிங் ஸ்ட்ரென்த்துன்றது கொஞ்சம் ஹை லெவலில் வந்து காட்டின மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ நல்லா பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. ஒரு முப்பது நாற்பது ரன் இன்டென்ட் காட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் விக்கெட் விட ஆரம்பிச்சாங்க. ஸோ இதே மாதிரி CSK இந்த சீரீஸில் பவர் பிளேயில் விக்கெட் விட்டாமல் ஆடினதே கிடையாதுங்க. கம்பல்சரியாக ஒன்று ரெண்டு விக்கெட் வந்து விட்டு தாங்க ஆடி இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு CSK அணிக்கு இழப்பாக இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்து CSK இப்போ வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஓப்பனிங்கில் வந்து விக்கெட் விடாமல் அந்த பவர் பிளேயில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ ஸோ அப்போ தான் சிஎஸ்கேவுடைய அந்த ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவலில் ஒரு முக்கியமான இதாக இருக்கும். ஸோ அதை மட்டும் பண்ணால் போதுங்க. ஸோ நாளைக்கு ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் வந்து CSK என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த ஓப்பனிங்கை மட்டும் ஸ்ட்ரென்த்தை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணணுங்க. கண்டிப்பாக வந்து ஆயுஷ் மேத்தவையும் ஊர்வில் பட்டேலையும் ஓப்பனிங் ஆட வைக்க போகிறாங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இவங்களுடைய ஓப்பனிங் தாங்க கம் செம்ம கம்பேக்காக இருக்க போகுது. ஸோ டெவன் கான்வே முன்ன மேட்ச் ஆனார். ஸோ அவரை தூக்கிட்டு நம்ம சாம் கரனை ஒன் ஒன் பொசிஷனுக்கு கொண்டு வர போகிறாங்க. ஆயுஷ் மேத்தே நம்ம ஊர்வில் பட்டேல் ரெண்டு பேரும் ஓப்பனிங்கில் சூப்பராக இன்டென்ட் காட்டுவாங்க. ரெண்டு பேருமே அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர்ஸுங்க. ஸோ ரெண்டு பேரும் பல சுச்சுவேஷனில் பார்த்துருக்காங்க. பவர் பிளேயில் அந்த இன்டென்ட்டை காட்டிட்டு விக்கெட் மட்டும் விடாமல் ஒரு பத்து ஓவர் CSK அணி ஆடிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஓப்பனிங்கை CSK அணி இப்போ வரைக்குமே வச்சிருக்காங்க. ஸோ ஊர்வில் பட்டேலும் நம்ம ஆயுஷ் மத்தி கண்டிப்பாக CSK அணிக்கு ஒரு முக்கியமான பிளேயர்ஸாக இருப்பாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. சாம் கரனும் ஒன் டவுனில் வந்து வர போகிறாரு. அவருக்கு வந்து ஒரு புதிய ரோல் வந்து CSK அணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக ஒன் டவுன் பொசிஷனுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல அவர் வந்து பர்ஃபெக்டாக இருக்காருங்க. கண்டிப்பாக ஒரு சில போட்டி அவருக்கு சக்ஸஸ் கிடைக்கலனா கூட ஒரு சில போட்டி கண்டிப்பாக அவருக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இன்னும் வரக்கூடிய அடுத்த ரெண்டு போட்டியில் அவர் வந்து ஓப்பனிங்கில் ஒன் டவுனில் ஆட வச்சுட்டு அவரை வந்து சோதிச்சு பார்த்தா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது நமக்கு கிளியர் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் நம்பர் ஃபோரில் வந்து ரவீந்திர ஜடேஜா. ஸோ கிளியராக வந்து CSK ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இரண்டாம் பாதையிலிருந்து நம்ம ரவீந்திர ஜடேஜாவை நம்பர் ஃபோர் ஸ்லாட்டில் வந்து கம்பல்சரியாக அவர் ஆட வச்சிடலாம், அது எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு CSK மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணனால தான் அவர் கம்பல்சரியாக நம்பர் ஃபோரில் இறங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அது எத்தனை ஓவராக இருந்தாலும் சரி அவரை வந்து அவருடைய பிளேஸில் வந்து ஆட வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆட வச்சாங்க. கம்ப்ளீட்டாக வந்து டாமினேட் பண்ணியிருக்காருங்க. அவ்வளோ சூப்பரான இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காரு நம்பர் ஃபோரில். ஸோ இதை வந்து CSK ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். பட் அந்த ட்ரிக்ஸை வந்து அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா வந்ததுக்கப்புறம் அந்த மிடில் ஆர்டரில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இன்டென்ட் வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் ரவீந்திர ஜடேஜா முன்னாடி ஆட வச்சு காட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK இந்த நிலைமையில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெவில் பிரேவிஸ்ங்க. ஸோ சிஎஸ்கேவின் குட்டி ஏபிடி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதிரடி ஹிட்டர்னு கூட சொல்லலாம். இவர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க மேட்ச் சிஎஸ்கேல அந்த லெவன்ஸ்லேயே வந்து அந்த இன்டென்ட்டுன்னு என்ன அப்படின்றத காட்டினதே இவர் தாங்க. இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாருங்க எஸ்ஆர்ஹெச் அணிக்கிட்ட. அதுக்கப்புறம் தான் CSK உடைய அந்த லெவன்ஸில் வந்து ஃபயர் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ இவர் ஆரம்பிச்சது அப்படியே இன்னும் வந்து தீப்பொறியாக பறந்துட்டு இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த போட்டியில் வந்து இன்னும் பறக்கும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ இவரை ரசிகர்கள் எல்லாருமே வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவரை இனிமேல் CSK விட போகிறதும் கிடையாது, ரசிகர்களும் இவரை வந்து விட போகிறதும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பேட்டிங்கை வந்து இவர் CSK அணிக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இன்னும் இவர்கிட்ட இருந்து நிறைய இன்டென்ட்டை நம்ம பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவம் தூபேங்க. சிவம் துபே சிஎஸ்கேவின் சிக்ஸர் மன்னன் அப்படின்னு கூட சொல்லலாம்ங்க. ஸோ ரெண்டு மூணு சீசனாக அவருடைய பேட்லேருந்து நம்ம பல சிக்ஸர்களை பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த மூணு சீசன்லேயே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு எழுபது எண்பது சிக்ஸர் நம்ம சிஎஸ்கேக்காக பார்த்துருப்போங்க. அவ்வளவு அற்புதமான சிக்ஸர்களை வந்து அவர் அடிச்சிருக்காரு. அவர் வந்து சி சிவம் துபேன்றது சிக்ஸர் துபேன்னு ஏன் மாற்றினாங்க அப்படின்னா ஒரே போட்டியில் ஒரே நம்ம அந்த தொடரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சிக்ஸர் பக்கம் CSK அணிக்காக அடிச்சாருங்க.
அதிக சிக்ஸ் அடித்த வீரராக அவர் வந்து CSK அணிக்கு இருக்கார். அப்படியாப்பட்ட ஒரு பிளேயர் வந்து இன்றைக்கி சிக்ஸ் அடிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின் போது ஸோ நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். எல்லா சீசனுமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையாது. ஸோ அதனால் வந்து CSK அணிக்கு கண்டிப்பாக இவர் ஒரு முக்கியமான பிளேயராக இருக்க போகிறாரு. அடுத்து இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளில் அவருடைய எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு ஒரு நல்ல கம்பேக் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த சீசனில் ஒரு இரநூத்தி ஐம்பது ரனுக்கு பக்கம் வந்து அடிச்சிருக்காருங்க. இன்னும் ஒரு ரெண்டு மேட்ச் இருக்குது. அந்த ரெண்டு மேட்ச்சு பிடிச்சாருன்னு வச்சிங்களேன் ஒரு நானூறு ரனுக்கு பக்கம் வந்து அடிச்சிருவாருங்க. ஸோ என்ன பண்ண போகிறாரு, அவருடைய இன்டென்ட்டை வந்து மீண்டும் வந்து கொண்டு வர போகிறாரா, ஸோ பவுலர்ஸ் எல்லாருமே வந்து அலற வைக்க போகிறாரா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம எல்லாருமே வந்து ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்ன பண்ண போகிறார் சிவம் துபே அவர்கள், கம்பேக் பண்ண போகிறாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக நம்ம தலா தோனி அவர்கள் மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். கேப்டன் கூல், இவருக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குங்க. ஐபிஎல்லையும் சரி, இந்தியன் டீம்லையும் சரி, ஏகப்பட்ட இடத்துல இவருக்கு பல பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான பேராக அப்படி தலா தோனி அவர்கள் இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய வயசு நாற்பத்தி மூணு ஆனாலும் சரி, அவருடைய ஷாட் இன்னைக்கு வரைக்குமே அப்படி தாங்க இருக்குது. அவர் மட்டும் இன்னும் பல போட்டிகள் இருந்திருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் இன்னும் பல ரிசல்ட்டை நம்ம CSK அணிக்கு கொடுத்துருப்பார் இந்த சீசனில். பட் எதிர்பாராத விதமாக நிறைய போட்டிகள் வந்து எதிர்பாராத அவருக்கே எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் CSK அணி போயிருக்கு. ஸோ அவருடைய ஆட்டத்தை இந்த சீசனில் சில ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து காட்டிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக அடுத்த ரெண்டு போட்டியில் CSK உடைய பிளேயிங் லெவனை ஒரு தரமான குவாலிட்டியான பிளேயிங் லெவனை செட் பண்ண போறாரு. ஸோ அவருடைய பிளேயிங் லெவனில் கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா இவர் தாங்க விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு தரமான டீமை வந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். உருவாக்கல இல்லைங்க, செதுக்கிட்டு வந்துட்டு இருக்காருன்னு கூட சொல்லலாம். அடுத்து டூ பாயிண்ட் டூ அடி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த டூ பாயிண்ட் டூ வந்து செதுக்கி வச்சுட்டு இருக்காரு. செதுக்கி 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 அடுத்த சீசனில் வந்து க நல்ல தல தரமாக வந்து களத்தில் இறக்க போகிறாரு. அந்த களத்தில் இறக்குற ஆட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அதிரடி ஆட்டத்தை வந்து அடுத்த சீசனில் நம்ம இன்னும் இதை விட பெட்டரான ஒரு CSK உடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். இதுதாங்க CSK உடைய பிளேயிங் லெவலில் பெட்டரான பெஸ்ட்டான பேட்டிங் லைனப்புங்க. ஸோ இந்த பேட்டிங் லைனப் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.